Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் வயது முதிர்ந்த தாயின் சொத்தை சொந்த மகனே அபகரித்து தாயை நடுத்தெருவில் விட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. நீதிமன்றத்தில் மூதாட்டிக்கு சாதகமான தீர்ப்பு கூறிய பின்பும் மாவட்ட அதிகாரிகள் மற்றும் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை எனவும் இச்சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மூதாட்டி இந்திரா ராணி நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க புகார் மனு அளித்தார். தாயும் தந்தையும் கடவுளுக்கு சமமாக பார்க்கின்ற இந்த காலத்தில் பெற்ற தாயிடம் இருந்த சொத்தை அபகரித்துவிட்டு சொந்த மகனே தாயை நடுத்தெருவில் விட்ட சம்பவம் நாகர்கோவில் பகுதியில் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மூதாட்டி இந்திராணி நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க புகார் மனு அளித்துள்ளார். மூதாட்டி இந்திராணி நாகர்கோவிலில் நாகராஜர் கோவில் அருகே உள்ள குறுக்கு சாலையில் வசித்து வருகிறார். கணவன் சிதம்பரம் சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அவர் சம்பாதித்த சொத்து இந்திராணி கைவசம் இருந்தது. அவருடைய மகன் பத்மநாபன் பெங்களூருவில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். பெற்ற தாய் கைவசம் இருந்த சொத்தை அபகரித்து கைவசம் எடுத்துள்ளார். தாய் இருக்க இடமின்றி நடுரோட்டில் வந்துள்ளார். பலமுறை கேட்டும் மகன் தாயிடம் இந்த சொத்தை கொடுக்க முன்வரவில்லை. அதிகாரப்பூர்வமாக பத்திரப்பதிவு செய்து கூட கொடுக்காமல் ஆக்கிரமித்து வைத்துள்ளதாக மூதாட்டி கூறியுள்ளார். இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு மூதாட்டிக்கு சாதகமான தீர்ப்பு நீதிமன்றம் கூறிய பின்பும் அதிகாரிகளும் மாவட்ட காவல்துறையும் கண்டுகொள்ளவில்லை எனவும் தன் மகனிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு தன்னை அலைக்கழிப்பதாகவும் மகன் பத்மநாபன் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கண்ணீர் மல்க நாகர்கோவில் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளார். இந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்ன வரைக்கும் எனக்கு கடன் அடைக்க முடியல. என் பொண்ணுக்கு நகையில திருப்பி கொடுக்க முடியல. அவங்க வீட்லேயும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா. என்னால் ஒன்றும் பண்ண முடியல. எங்கே போனாலும் எனக்கு பத்திரமும் எடுத்து தர விட மாட்டேங்க. அங்கே எஸ்பி வடசேரியில் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் எனக்கு அவன் ஆளை வச்சு எல்லாம் பண்ணி ரூபா கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் 2ஆம் மாதம் மனு கொடுத்தேன். எனக்கு ஒன்றுமே சாதகமாக அமையலை. அங்கேயும் ஆர்டிஓ பிஏவெல்லாம் கையில் போட்டுட்டு என்னை இங்கே வரவே விட மாட்டேங்காங்க. எஸ்பி ஆஃபீஸுக்கு பழையபடிக்கும் போனாங்க. நான் அங்கே போய் எனக்கு இப்படி தான் நடக்கும், நான் என்ன பண்ணுறது, எனக்கு எந்த வழியும் இல்லை. என் கணவர் கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜ்மெண்ட்டு 14 போட்டு 15 ஜட்ஜ்மெண்ட்டு வந்து எனக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்காம அவன் நீதிபதியை அவமரியாதை பண்ண மாதிரி இப்படி பண்ணிட்டு என்னை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கான்.